வணக்கம். பொது சின்னத்தை கோரும் தவெக தேர்தல் ஆணையத்தின் முக்கிய முடிவு. தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காக ஒரு தொகுதிக்கு மூன்று வேட்பாளர்கள் வீதம் ஏற்கனவே அவர்கள் தயார் செய்து வைத்து விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தவெக ஏற்கனவே தங்களது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திவிட்டார்கள். விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்கள் தலைமையை ஏற்று எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரையிலும் தவெகவோடு யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது தவெக மிகப்பெரிய சிக்கலில் சிக்கி இருப்பதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. விஜயின் இறுதிப்படமான ஜனநாயகன் படம் ரிலீஸ் தேதி குறிப்பிடாமல் கிடப்பில் இருந்து வருகிறது. ஜனநாயகனை ரிலீஸ் செய்யக்கூடாது என சென்சார் போர்டு மறு தணிக்கைக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் தயாரிப்பு நிறுவனமோ நீதிமன்றத்தை நாடியது. நீதிமன்றத்தில் இருதரப்பு விசாரணையையும் கேட்டறிந்து தீர்ப்பு விவரத்தை எப்பொழுது என்று அறிவிக்காமல் ஒத்திவைத்துள்ளது. இதன் மூலம் தயாரிப்பு நிறுவனத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் எழுந்துள்ளது. அதைவிட விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று விஜய் அவர்களின் கரூர் பயணத்தின் பொழுது ஏற்பட்ட பெருந்துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். அந்த வழக்கு தற்பொழுது சிபிஐயால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டு இரண்டு முறை டெல்லிக்கு சென்று அந்த விசாரணையில் கலந்து கொண்டு விட்டு தமிழகம் திரும்பியுள்ளார். இந்த விசாரணையின் பொழுது முதலில் விஜய் அவர்கள் ஒரு ஐ விட்னஸாக சேர்க்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டு வந்தது. தற்பொழுது விஜயின் பெயரையும் இந்த சஸ்பெக்ட் லிஸ்டில் சேர்க்கலாமா என்ற ஒரு திட்டம் சிபிஐக்கு இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விஜய் அவர்கள் தொடர்ந்து அமைதியாக இருந்து வருகிறார். நான்கு வார காலமாக தவெக தரப்பில் எந்தவிதமான முக்கிய அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. பொங்கலுக்கு எம்ஜிஆர் பிறந்த நாள் போன்ற சமயத்தில் ஒரு சில அறிவிப்புகள் மட்டுமே வெளியானது. அதன் பின்பு எந்த விதமான பெரிய அறிவிப்பும் இல்லை. இது தவெகவினருக்கு மட்டும் இன்றி மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஏதுவாக தவெக சார்பில் பொது சின்னத்தை வழங்கக் கோரி தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருந்தது. தேர்தல் ஆணையமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விதியின் கீழ் சின்னத்தை வழங்க ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மிக விரைவில் தவெகவிற்கான சின்னம் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதன் பின்புதான் தவெகவினுடைய தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடிக்கும் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் கூட தவெகவின் தலைவர்கள் பெருத்த மௌனத்தில் இருந்து வருகிறார்கள். மேலும் விஜய் அவர்களோ தமிழக போலீசார் விசாரித்தால் கூட இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்காது, சிபிஐ நாடியது தவறாக முடிந்துவிட்டதோ என்று தனது ஆதரவாளர்களிடம் புலம்பி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. தவெகவின் கொள்கை பரப்பு செயலாளரான அருண்ராஜை தவிர வேறு முக்கிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய செங்கோட்டையன், புஸ்ஸி ஆனந்த், நாஞ்சில் சம்பத், சி டி நிர்மல்குமார் என யாருமே பொதுவெளியில் காணப்படவில்லை. எந்தவிதமான பேட்டியையும் அளிக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் தவெக சார்பில் உருவாக்கப்பட்டிருந்த பொங்கல் விழாவும் இறுதி நேரத்தில் கேன்சல் செய்யப்பட்டுவிட்டது. இப்படி தொடர்ச்சியாக தவெகவினுடைய பெருத்த மௌனத்திற்கு காரணமாக இருப்பது பாஜகவினுடைய நெருக்கடிதான். பாஜக தவெகவை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை விஜய் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவரை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.